கொஞ்சம் ஜாஸ்தி பேசணும் இன்னைக்கு பிகாஸ் நிறைய பேரை தேங்க் பண்ணணும் நான் ஏன்னா இன்னைக்கு வந்து என்னோட ட்ரீம் கம் ட்ரூ இது எனக்கு எவ்வளவோ கொடுத்த கிரேசி மோகனுக்கு நான் திருப்பி கொடுக்க வேண்டிய நாள் இது கிரேசி மோகனோட புத்தகங்கள்லாம் வந்து டாக்குமெண்ட் எனக்கு பண்ணியப்பா சாமி ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து என்னை இன்சூஸ் பண்ணிட்டு இருக்காரு அதெல்லாம் கொண்டு வாங்க எழுத்து வடிவில் கொண்டு வாங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு போய் சொன்னேன் எங்கேயாவது ஒரு லைப்ரரியில் ஒரு புக் இருந்தால் கூட நாலு பேருக்கு போய் சேரும் அப்படின்ட்டு ஸோ அதை டிலே பண்ணிகிட்டே வந்தேன் நான் ரொம்ப நாள் செல்ஃபிஷ் இன்ட்ரெஸ்ட் தான் நம்ம இந்த புஸ்தகமாக போட்டால் வேற யாராவது ட்ராமா போட்டுருவாங்களேன்னு ஒரு பயம் அதுக்காக தான் நான் டிலே பண்ணிட்டே வந்தேன் ஆச்சு எனக்கும் அறுபத்தொம்பது வயசு ஆயிடுச்சோ இனிமேல் ஆறாயிரத்து ஐநூறு ஷோ போட்டாச்சு அதனால சரி இனிமேல் வேற யாராவது போட்டால் கூட பரவாயில்ல பட் நம்ம ரிலீஸ் பண்ணிடணும் இட்ஸ் ஹை டைம் டு டூ நாம் இருக்கும்போதே மோகனுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணிடணும் அப்படிங்கிறது என்னோட மனசில் இருந்தது அதில் ஒரு பாட்டு தான் இது சரி இதை யாரை வச்சு ரிலீஸ் பண்ணுறது கமல் விட வேறு யார் இருக்க முடியும் மோகனுக்கு எனக்கு மோகன் இப்போ எனக்கு கமல் நான் கமலத்தில் வேற வேறு யாருக்கு போய் கேட்பேன் நவம்பரில் அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் அக்டோபர் நவம்பரில் அவர் சொன்னார் ஏஐ டெக்னாலஜி படிக்கிறதுக்காக நான் அமெரிக்கா போகிறேன் அப்படின்னார் நம்மளாம் பிஎஸ்சி பிகாம் சிஏ அதெல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு போய்ட்டு ரிட்டையர் ஆகும் அவர் ஏழாம் கிளாஸ் தான் படித்தேங்க பட் இன்னும் படிச்சுட்டு இருக்கார் காலேஜில் அதில் என்னெல்லாம் அமுக்கெல்லாம் பண்ண போகிறான்னு தெரியல வந்து ஸோ அவர் என்ன சொன்னால் நீ உனக்கு கஷ்டமாக இருந்தால் நீ ரிலீஸ் பண்ணிக்கோ டோன்ட் மாதர் நான் என்னோட பிளெஸிங்ஸ் எப்பவும் உண்டு பட் நீ ரிலீஸ் பண்ணாசன் எனக்காக வெயிட் பண்ணாது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை சார் நீங்கள் தான் வரணும் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணாதான் அது ஃபிட்டிங்காக இருக்கும் அப்படின்னா காரணம் என்னென்னா எழுபத்தொம்போதில் ட்ரூப் ஆரம்பித்தோம் எழுபத்தொம்போதுலேருந்து எண்பத்தி மூணு வரைக்கும் சென்னையில் தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் ட்ராமா போட்டிருக்கோம் எக்கச்சக்கமாக போட்டிருக்கோம் பட் அதில் திருப்தி இல்லை அங்கீகாரம் கிடைக்கல அன்னி இருந்து ஜாம்பவான் சேர்னா ஒய்ஜிபி ஆர் எஸ் மனோகர் காத்தாடி ராமமூர்த்தி அந்த மாதிரி ஜெயின்ஸ்லாம் இருக்காங்க அவங்களுக்கு எதிர இத்தனோட ஒரு புழுக்க மாதிரி நாங்கள் வந்து நிற்கிறோம் எப்படி நாங்கள் ஜெயிக்க முடியும் அதில் இதை விட ஜெயிக்கணும் அந்த பிக் லீக்கில் போய் உட்காரணும் அப்படின்ற ஒரு பேராசை எனக்கு மோகனு கிடையாது எனக்கு அந்த பேராசை இருந்தது அந்த பிக் லீக்கில் போய் நம்ம உட்காரணும் அப்படின்னு அதுக்கப்புறம் எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில் பாம்பே சண்முகானந்தால எங்களை ட்ராமா போடுறதுக்காக கூப்பிட்டாங்க தேங்க்ஸ் டு காத்தாடி ராமமூர்த்தி அவர்கள் எங்களை பற்றி அவர் நாலு அங்க சொல்லிருக்க நல்ல நாடகம் போடுங்க அது காத்தாடிட்டு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அது அவர் போய் அங்கே சொல்லியிருக்கார் சொன்னோன்னே எங்களை சண்முகானந்தா சபால எங்களை வந்து கூட்டாங்க யுவர் ஹானர்ட் டு ஸ்டேஜ் யுவர் பிளே ஹியர் அப்படி தான் லெட்டர் இருந்தது நாங்கள் அங்கே போய் போட்டோம் அப்போது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலேருந்து நாகேஸ்வரன் ஒருத்தர் வந்தார் பெரிய கிரிட்டிக் அவரால் ஒரு ட்ரூப்பை அழிக்க முடியும் ஒரு ட்ரூப்பை முன்னு கொண்டு வர முடியும் அப்படிப்பட்ட கிரிட்டிக் அவர் அவர் வந்து மேடையில் வந்து ட்ராமா பார்க்கறதுக்கு முன்னாடி வந்தார் உள்ளே வந்தார் எல்லா யார் யார் நீதான் ஹீரோவாக பண்ணுறியா ஆமாண்ண ஸ்கூல்லாம் போயிட்டு இருக்கியா ஒழுங்கா அப்படின்னார் சார் இல்லை சார் அதெல்லாம் முடிச்சிட்டேன் சார் காலேஜில் முடிச்சிட்டேன் அப்படியா சரி என்ன சரி வா பண்ணுங்க அப்படி போய் கீழே உட்காண்டார் ஃபர்ஸ்ட் ஆல் நாலு நாள் ட்ராமா பார்த்துட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஹெட்லைன்ஸில் போட்டார் கிரேசி மோகன் கேம் சா அண்ட் கான்கோட் பாம்பே பட் அப்பவும் நாங்கள் இந்த பிக் லீக்ல சேரல எங்களை அந்த பிக் லீக் பக்கம் கொண்டே வரல இன்னமும் நாங்கள் கீழே தான் இருந்தோம் இல்லைன்னா அது எப்படி அங்கே ரீச் பண்ணுறது அங்கே ரீச் பண்ண முடியலன்னு வந்தது சார் நைன்டீன் எயிட்டி எயிட் கிரேசிங் மோகன் காலையில் லுங்கியை கட்டிட்டு ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்க வீட்டு பக்கத்தில் இருக்க சிமெட்ரிக்கு போகிறான் உள்ளே தாடி வச்சு ஒருத்தர் கூப்பிடுற உள்ள வானுட்ரிந்து ஒருத்தர் நம்மளை கூப்பிடுற அப்படியே ஒரு திகில் கறந்து பயத்தோடு உள்ள போனான் உள்ள போனா சத்யா அந்த கெட்ட கமல் சார் அங்க நின்று நான் உங்களோட ட்ராமாலாம் நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எழுதுறதுக்கு ஆசை இருக்கா என்னோட நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சார் கண்டிப்பாக சார் நாளைக்கே ஜாயின் பண்ணிடுறேன் சார் அப்படின்னா இல்லை நீங்கள் இங்கேயோ வேலை செய்கிறீங்க போட்டிருக்கேன் அப்படின்னா இல்லை சார் நீங்கள் சொல்லுங்கள் நான் வேலையை விட்றேன் அப்படின்னா இல்லை வேலையை விட்டால் பரவாயில்லையாண்ணா இல்லை சார் என்ன யாராவது வேலையை விடுன்னு சொல்ல மாட்டாங்களா அதுதான் எனக்கு பிடிச்ச டேலாக நாளைக்கே நான் விட்டுறேன் சார் வேலையை அப்படின்னா அடுத்த நாள் வேலையை விட்டு ஹி ஜாயின் வித் கமல் சார் நோ டேர்னிங் பேக் அப்புறம் கிட்டத்தட்ட இருபத்தி முப்பது வருஷம் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் வரைக்கும் இதில் என்னங்கிறதுனா இலவச இணைப்பு மாதிரி எனக்கு அதில் பெனிஃபிட் அடிச்சுது கிரேசி கிரியேஷன்ஸ் குரோ ஆச்சு ஒவ்வொரு நாளும் அதாவது கமல் தான் ஓனர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் எல்லாருக்கும் தெரியும் ஒன்லாம் அந்த ட்ரூப்புக்கு ஓனர் கமல் பா அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு எங்களுக்கு ரெட் கார்பெட் நாட் ஓன்லி இன் இந்தியா பட் அப்ராட் பதினெட்டு கண்ட்ரி போயிருக்கோம் நாங்கள் நாடகம் போடும் லிட்டலா ரெட் கார்பெட் வச்சு எங்களை கூப்பிட்டாங்க மோகன் போட்டோ இங்க இருக்கும் கமல் சார் போட்டோ இங்க இருக்கும் ஒரு நாளைக்கு கூட அவர் அதுக்கு அப்செக்ட் பண்ணதே இல்லை ஒரு நாளைக்கு அப்செக்ட் பண்ணதே இல்லை அப்படியே தண்டரசா போகும் எங்க நாடகம்லாம் வித் கலெக்ஷனோட அமெரிக்காவில் மட்டும் நூத்தி அறுபது ஷோ நாங்க வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் போட்டிருக்கோம் அமெரிக்காவில் மட்டும் அப்ப கூட கமல் சார் சொல்லுவார் போகன்ட்ட ரொம்ப நீங்க இதெல்லாம் தரத்துக்கு கீழே இறக்கிட்டு போவாதீங்க நல்ல டிமாண்ட் பண்ணுங்க எல்லாம் அப்படின்னா டிமாண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினாறுல சாக்லேட் கிருஷ்ணா கூகுள் கடவுள் கஜன் அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா போட்டோம் தேங்க்ஸ் டு கமல் சார் மத்த ட்ரூப் மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இங்கேருந்து போய் டிராமா போடுறது இல்லை நாங்க பன்னெண்டு பேர் இங்கேருந்து கிளம்பி போய் டிராமா போட்டு வந்தோம் ஸோ அதெல்லாம் வந்து எங்களுக்கு கிடைச்சது காரணம் கமல் சார் மோகன் சொல்ற மாதிரி சிட்டியில நான் டிராமா போட்டேன் என்னோட விசிட்டிங் கார்டு கமல் அப்ராட்ல நான் டிராமா போட்டேன் என்னோட விசா காட் கமல் அப்படின்னு மோகன் சொல்லுவான் அது ரொம்ப ட்ரூ இன்ஃபேக்ட் மோகனுக்கு அந்த அவர் கமல் சார் ஃபேமிலியே ரொம்ப பிடிக்கும் எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும் தன்னுடைய எங்கர் பிரதர் மாதிரி தான் அவன் கடைசி வரைக்கும் பார்த்தான் ஒரு சின்ன ஒரு ஜோக் சொல்றேன் உங்களுக்கு ரவி அப்பா சாமி இங்க இருக்காரு இல்லையா ரவியோட ஃபாதருக்கு எயிட்டிய் பர்த்டே அன்னைக்கு மெட்ராஸ்ல இருக்கிற நிறைய பேரை கூப்பிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு என்னையும் மோகனையும் கூப்பிட்டுருந்தார் ரவி நான் ட்ராமா முடிச்சு நேராக அங்கே போயிட்டேன் மோகன் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அவன் அந்த சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த குளிச்சுட்டு அதை நெத்திக்கெல்லாம் இட்டுன்னு அதுக்கப்புறம் தான் வருவான் நான் போயிட்டு அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டான் நான் இங்கே போயிட்டேன் ரவி வீட்டுக்கு வாசலில் சார்வண்ணா உட்காந்துருந்தார் கமல் சாரோட பிரதர் பாலாஜி வா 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 அப்படியே உட்காந்து என் மகத்தை உட்காந்து அப்படி ரைட்டில் என்னை உட்காத்தி வச்சேன் அந்த சேரில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயா என்னோ தெரில இங்கே எனக்கு உங்கள் பேரில் ஒரு பெரிய ஒரு அபிமானம் உண்டு இன்ஃபேக்ட் சுகாசினிட்ட உன்னை பெண் சீரியலில் போட சொன்னதே நான் தான் அப்படின்னு ஆமாம் சார் தெரியும் நான் ஆக்ட் பண்ணேன் அப்படின்னா உனக்கு இன்னொன்று சொல்லுமா சொல்லுங்கள் சார் உங்கள் அண்ணாவோட எனக்கு ஒன்றா தான் பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இதுதானே சார் பூங்கா இருக்கு அவன் எழுதி வித்த டைலாக் தான் சார் நான் போய் சொல்கிறேன் அவனோட பிடிக்கும்னு சொன்னால் எப்படி சார் எனக்கு தெரியாது உங்கள் அண்ணாவோட எனக்கு ஒன்றாக தான் பிடிக்கும் அப்படின்னா சரி சார் பெரியவர் சொல்கிறார் அதுக்கு மேலே கேட்டு விட ஓகேன்ட்டேன் பக்கத்தில் சுகாசினி உட்காந்தாங்க ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மோகன் வந்தான் என்ன கூட்டம் மாதிரி மோகன் வா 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 அப்படின்னு லெஃப்டில் அவனை உட்காந்து வச்சுருந்தார் நான் ரைட்டில் உட்காந்துருக்கேன் அவன் லெஃப்டில் உட்காந்தான் மோகன் தெரியுமா இப்போ தான் நான் பாலாஜிட்டு சொல்லியிருந்தேன் எனக்கு பாலாஜியோட நடிப்புனால் ரொம்ப பிடிக்கும் ஐயா நான் தான் பெண் சீரியலில் அவனை கேஷ் பண்ண சொல்கிறேன் அப்படியா சார் வெரி குட் உனக்கு நான் இன்னொரு ரகசியம் சொல்லட்டுமா என்ன சார் எனக்கு ஒன்னை விட உன் தம்பியை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எனக்கும் சார் உங்களோட உங்க தம்பி தான் பிடிக்கும் உடனே சொன்னாங்க ஏன்பா டைலாக் ரைட்டர்ட்ட போய் வச்சுக்கிறீர்களா அவர் உடனே எழுதி கையில் கொடுத்துக்கார் அந்த மாதிரி ஸோ கமல் சார் இங்கே வந்து தான் இங்க ரொம்ப பெருமை கண்டிப்பாக இன்னைக்கு மோகன் இந்த கூட்டத்தில் எங்கேயோ உட்காந்து அவர் அங்கே பார்த்துட்டு இருப்பான் ஷுவர் அண்ட் ஷுர் கண்டிப்பாக பார்த்துட்டு இருப்பான் அவனுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும் கமல் சார் வந்து இன்னைக்கு வந்தது அதே மாதிரி திரு ரவியா பாசாமி என்னுடைய மென்டார் ரவியா பாசாமி நான் ரொம்ப ப்ரௌடாக அதை சொல்லிக்கிறேன் பத்து பன்னெண்டு வருஷமா அவரோட நான் டெய்லி வாக்கிங் போகிறேன் எத்தனையோ நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காரு இன்னி வரைக்கும் இன் ஈவன் டுடே ஒவ்வொரு நாளைக்கும் கிரேசி கிரேஷன்ஸ் எப்படி நடத்தணும் எப்படி எடுத்துகிட்டு போகணும் பசங்கள்கிட்ட எப்படி மூவ் பண்ணோம் அத்தனை நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன் ஸோ நான் செய்ய வேண்டிய இதான சம்மந்தமாக ஏதாவது இருந்தாலும் அவர்கிட்ட பவுன்ஸ் பண்ணி பார்ப்பேன் அவர் சொல்லு வேண்டாம் இது பண்ணாத இட்ஸ் நாட் குட் அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படி சிலதெல்லாம் வந்து ஆ இப்படி சொல்லு இது நல்லா இருக்கும் அப்படிப்பேன் ஸோ ஃபார் ஆல் தட் இஸ் கிவன் டு பி ஐ ரியலி யூ ரவி அப்பா சார் ஏன்னா ரொம்ப கஷ்டமான டயத்தில் கிரேசி கிரியேஷன்ஸ் இருந்தபோது அவர் இருந்து எங்களை தூக்கி விட்டார் அதை வந்து மறக்கவே முடியாது என்னால் தென் கே எஸ் ரவிக்குமார் எனக்கு அவர் ஸ்கூல் மேட் உங்கள் எல்லாருக்கும் தெரியாத விஷயம் கிரேசி மோருக்கு ஃபிலிம் மேட் அவர் நாங்கள் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஒரே ஸ்கூலில் பான்செக்ட்ன்னு ஒரு கான்வென்ட்டில் படித்தோம் நாங்கள் ஐ ஸ்டில் ரிமம்பர் அன்னைக்கே ஒரு ஒயிட் அம்பாசடரில் ஒருவர் அவர் ஸ்கூலுக்கு சார் கரெக்டாக ஏன் ஒரு அவர் அவர் பிரதர் ஒரு சிஸ்டர் மூணு பேர் வருவாங்க ஸோ எங்கிட்டையும் மோகன்கிட்டையும் அவர் ஒரு பிரதர் மாதிரி தான் பழகுங்க அவர் ஒரு நாளைக்கு ஒரு தமாஷா ஒரு சமாதானம் சொன்னார் அதை கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடணும் அதாவது தெனாலி படத்துக்கு புக் பண்ணோன்னே கமல் சார் சொன்னால் நீங்கள் போய் ரவிக்குமார்கிட்ட பேசிக்கோங்க அவர் தான் ப்ரொடியூசரை அவர்கிட்ட போய் பேசிக்கோங்க அப்படின்னார் சரிங்க ரவிக்குமார்கிட்ட வந்து மோகன் ஆஃபீஸுக்கு போனார் அப்போ ரவிக்குமார் என்ன பண்ணார் இது மாதிரி நாளையிலேருந்து நீங்கள் எழுத ஆரம்பிச்சிருங்க சார் இந்தாங்க உங்களுக்கு அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் கொடுத்தாரு ஓ சொன்னாச்சு சார் கேஷ் எல்லாம் கொடுக்காதீங்க சார் எங்கள் அப்பா திட்டுவா சார் சார் என்ன சார் அப்பா திட்டுவான்றீங்க என்ன சார் சினிமாவுக்கு வந்துட்டீங்க இவ்வளோ பெரிய பையனாக இருக்கீங்க அப்பா திட்டுவான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போங்க சார் கேஷ் தப்பு இல்லைன்னு இல்லை சார் அக்கௌண்ட் பண்ணாமல் வாங்கக்கூடாது எங்கள் அப்பா அக்கௌண்ட் பண்ணா சரி இந்த பாருங்க நான் வந்து ரிசீப்ட் போட்டிருக்கேன் கவலையே ரூபாய் எடுத்து எடுத்துக்கோங்க சார் நான் அந்த என்ன போடணும் நீங்க கீசு போட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னா என்ன பெரிய பம்பா போச்சு அவரோட சரி கொண்டாங்க நான் உங்களுக்கு செக் சொல்லிட்டு அப்புறம் கொடுத்த சச்சை பர்சன் அதாவது ஒவ்வொரு படமும் முடிஞ்ச உடனே அந்த ஃபைனல் பேமெண்ட் ஐ ஸ்டில் ரிமெம்பர் அவர் ஒய்ஃபோட எங்கள் வீட்டுக்கு வந்து எங்க அப்பா எதிரில் மோகனுக்கு கொடுத்துட்டு போவார் அவர் படங்கள் ஓடுறதுக்கு இன்னொரு காரணம் இதுதான் நான் சொல்லுவேன் அந்த குட்னஸ் அவருக்கு தென் திரு ஜெயராமன் அவர்கள் வாட் ஆர்ட்டிஸ்ட் வாட் ஆர்டிஸ்ட் வாட்ரஃபுல் ஆர்ட்டிஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அத்தனை பேரையும் அட்ராக்ட் பண்ணிட்டாரு அந்த பொன்னியின் செல்வன் அந்த விடால அந்த படத்துக்கு கூட இவ்வளவு தெரியல மணி பசிக்கிறது மணி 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 சாப்பாடு மணி அது வந்து சொல்லாதவங்களே கிடையாது அது கேட்காதவங்களே கிடையாது பார்க்காதவங்களே கிடையாது அப்பேற்பட்ட ஒரு சமாதாரம் அது சச்சம் ப்ரில்லியன் இப்போ கூட கமல் சார் ஒரு அருமையான ஜோக்கு ஒன்று சொன்னார் அவர் ஜெயரா மங்கேந்த் வந்துட்டு அவருக்கு இப்போ நான்லாம் ஸ்டூல் போட்டு மேலே நின்று பேசுகிறேன் ஜெயரா மங்கேந்த் வந்துட்டு கீழே இறங்கிதுட்டு இப்படிலாம் இதெல்லாம் பண்ணிக்க வேண்டியிருக்கேன் எனக்கு நான் என்ன செய்யறது ஓ ஒசரமாக வந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தேன் உடனே கமல் சார் சொன்ன பாருங்களேன் என்ன தற்பொருமை பாருங்களேன் அப்படிங்கிற என்ன ஒரு தற்பெரிமை பாருங்களேன் ஸோ அது மாதிரி ஜெயராமன் சார் வந்தது நிஜமாவே ரொம்ப சந்தோஷம் சார் தென் காயத்ரி கிரீஷ் எங்க ஃபேமிலியில ஒருத்தர் எனக்கு மூணு சிஸ்டர்ஸ் நாலாவது சிஸ்டர் காயத்ரி கிரீஷ் மோகனோட கவிதைகள் மோகனோட வெண்பாக்கள் அதை கச்சேரி வடிவில் கொண்டு வந்து பல பேருக்கு கொண்டு போய் சேர்த்தது காயத்ரி கிரீஷ் இன்னைக்கு இந்த இன்விடேஷன் அடிக்கும் போது நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் நான் கிளம்பி பூனைக்கு டிராமாக்காக போயிட்டேன் பட் அவங்க பேரை நான் மிஸ் பண்ணிட்டேன் பட் அதெல்லாம் பரவாயில்ல நோ ப்ராப்ளம் இட் இஸ் அவர் ஃபங்க்ஷன் ஐ இல் கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்க தேங்க்யூ தேங்க்யூ அலையன்ஸ் ஸ்ரீனிவாசன் அதாவது ஏன் வந்து அலையன்ஸ் பிரஸுக்கு மோகனோட புத்தகங்கள்லாம் கொடுத்தோம் அப்படிங்கிறது என்னன்னா மோகனுக்கு ஸ்ரீனிவாசனுங்கிற பேரில் ஒரு பெரிய அட்டாச்மெண்ட் உண்டு ஒரு சென்டிமெண்ட்டே உண்டு அவன் லைஃப்பில் பிகாஸ் எங்கள் மாமா ஸ்ரீனிவாசன் சின்ன வயசுலேருந்து மோகனை எடுத்து வளர்த்து மோகனை அவ்வளோ கொஞ்சினவர் எங்கள் மாமா அவன் பிறக்கிறதுலேருந்து அவன் கூடவே இருந்து அத்தனை பண்ணியிருக்கார் ஸோ அந்த சீனிவாசன் மாமாட்ட அவனுக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட் உண்டு அவர் ஒரு ஸ்ரீனிவாசன் தென் எங்கள் ட்ரூப் செக்ரட்டரி ஜி ஸ்ரீனிவாசன் வாசு ரெண்டாவது ஸ்ரீனிவாசன் அவன் லைஃப்பில் எத்தனை ஸ்ரீனிவாசன் வந்திருக்காங்க பாருங்க தென் அவனோட ஃபர்ஸ்ட் எம்ப்ளாய்மெண்ட் வந்து சுந்தரன் கேட்டன் வேணு ஸ்ரீனிவாசன் அங்கே ஒரு ஸ்ரீனிவாசன் தென் ஆனந்த உடனில் அவனை நிறைய எழுத சொல்லி கட்டுரைகள் கதைகள் அதெல்லாம் எழுத சொல்லி அவனை என்கரேஜ் பண்ணது வி ஸ்ரீனிவாசன் ஆனந்த உடன் எடிட்டர் விஎஸ்வின்னு சொல்லுவோம் நாங்களாம் அவர் தென் அவருக்கு டெய்லி வெத்தல சிவில் பார்க்கு புகையில் வாங்கிட்டு வருது நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமா ஸ்ரீனிவாசன் எங்க மாமா பையன் ஆச்சாணி அவர் வந்து கமல் சாருக்கே ரொம்ப ஃப்ரெண்டு மோகன் வாங்கிட்டு அப்போ கமலோட பேசிட்டு இருப்பான் ஒரு நிமிஷம் கமலோட பேச அப்படி அவர் கமல் அவரோட பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு இருப்பார் ரொம்ப இன்னசென்ட் கமல் சொல்ற நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆச்சாணி இருக்கா சார் அப்படி அந்த மாதிரி அந்த ஸ்ரீனிவாசன் கடைசியா பரமக்குடி சீனிவாசனோட மகன் திரு எல்லாமே மயிலாப்பூர்ல அமைஞ்சது அவனுக்கு எங்க பாட்டி சொல்லுவான் நீ மயிலாப்பூர் தாண்டி போய் சம்பாதிக்காத மயிலாப்பூர்ல இருந்துருவோம் அப்படின்னா அப்ப எங்க பாட்டி வந்து சொன்னா வேலையை விடும்போது நீ தானே சொன்ன மயிலாப்பூர்ல இருந்து நாளைக்கு ராஜ்கமல் இன்டர்நேஷனல் கூப்பிட்டுருக்காங்க நாங்க போயிடுறேன் அப்படின்னா போயிடுற பெஸ்டா தான் உனக்கு அப்படின்ட்டா ஸோ மயிலாப்பூர்ல பிஎஸ்எஸ் ஸ்கூல் மயிலாப்பூர்ல கமல் ஆஃபீஸ் எல்லாமே அவனுக்கு நாரதான் சபா மயிலாப்பூர் எல்லாமே அவனுக்கு மயிலாப்பூரில் அமைஞ்சது ஸோ அந்த தென் திரு கேஷ் இந்த இந்த டிராயிங்ஸ் இவ்வளோ டிராயிங்ஸ் வந்து யாரை வச்சு வரைகிறது புக்கு வாங்க கிரேசிங் மொகன்னு போட்டிருக்கோம் அந்த புஸ்தகம் வாங்குறதுக்கு முன்னாடி அது வாங்கணுன்ட்டு ஒரு டென்டேஷன் வரோம் இல்லையா பையருக்கு யாரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க கண்ணை மூடிட்டு நானும் அலையின் ஸ்ரீவாசன் அவர்களும் கேஷ் தான் போய் நின்னோம் அவர் ரொம்ப பிஸியாக இருந்தார் பட் அவர் சொன்னார் சார் மோகனுக்காக ஐ வில் டூ திஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கும் பட் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் இருபத்தைந்து பெயிண்டிங் என்ன பியூட்டிஃபுல்லாக ஒரு ரெண்டு மாசத்துல எல்லாத்தையும் வரைஞ்சி நீங்கள் அந்த புக்கை வாங்க வாசலில் போய் பாருங்க நீங்கள் வாங்க கூட வந்தா புக்கோட அட்டைப்படத்தை பார்த்துட்டு போங்க அவ்வளோ ப்ரில்லியன்ட் ஹியூமர் அதுலேயே ஹியூமர் இருக்கு அவ்வளோ அழகா படிக்க தேங்க்யூ கேஷவ் தேங்க்யூ தென் காத்தாடி ராமூர்த்தி அவர்கள் இந்த நாடகம் போடும்போது நான் வந்து காத்தாடியோட நாடகத்தையும் கிரேசி மோகன் எழுதினது இங்க கொண்டு வரணும்னு நினைச்சேன் அவருக்கு ஜஸ்ட் ஒரு போன் பண்ணி தான் கேட்டேன் உங்க நாடகத்தையும் நீங்க கொடுக்கணும் தாராளமா எடுத்துக்கோ அதோட சேர்த்து இதையும் பண்ணிவிடும் அப்படின்னு அந்த ஏன்னா மோகனோட நாடகங்கள் காத்தாடி தான் அதை பெரிய லெவல கொண்டு போய் ஆடியன்ஸ்ட சேர்த்தார் நாங்கெல்லாம் ஏதோ பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் நடிச்சோம்னா தொண்ணூறு பர்சன்ட் அதுக்கு வேல்யூ கொடுத்தவர் கா காத்தாடி ராமூர்த்தி ஸோ அவரை எங்களால் மறக்கவே முடியாது தென் காந்தன் அண்ட் வாசு ரெண்டு பேரும் பில்லர்ஸ் ஆஃப் கிரேசி கிரியேஷன்ஸ் அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக பாலாஜி இல்லை கிரேசி மோகன் இல்லை யாருமே இல்லை ஏன்னா ஒரு நாடகம் எழுதி அதை காந்தன்ட்டை பொறுத்தா அதை டைரக்ட் பண்ணி அதை மேடைக்கு கொண்டு வருவான் அதை வாசு ரொம்ப அழகாக சபா எடுத்து போய் அந்த எங்களுக்கு வெளியூர்லாம் போனால் ட்ரெயின் டிக்கெட் வாங்குறது பஸ் டிக்கெட் வாங்குறது எல்லாமே அவன் தான் மோகனே சொல்லுவான் ஃபஸ்ட்டு டைம் அமெரிக்கா போகும்போது ரயில்வே ஸ்டேஷனில் போய் நின்றுந்தான் அப்புறம் அவன் கூப்பிட்டு ட்ரெயின்லலாம் எல்லாம் போக முடியாது அமெரிக்காக்கு அது ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும் அவ்வளோ பில்லர்ஸ் ஆஃப் கிரேசி கிரியேஷன்ஸ் தென் இந்த இந்த புஸ்தகம் வரத்துக்காக திரு எஸ் எல் நானு அவர்கள் உத்ரா ஸ்ரீனிவாசன் ஷீலா ஸ்ரீனிவாசன் சிவன் ராணி கிராஃபிக் சரவணன் சுமன் ரெப்ரோ புக்ஸ் இந்தியா லிமிடெட் கிவ் தம் அ வெரி பிக் ஹேண்ட் ஏன்னா கடந்த ஒரு வருஷமாக நான் வந்து அலையன் ஸ்ரீவாசனும் பிரசாந்தியும் படுத்து எடுத்திருக்கேன் ஏன்னா இந்த புக்கு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன் ஒவ்வொரு புஸ்தகத்துலேயும் அதாவது முதல்ல கமல் சாரோட ஒரு மெசேஜ் அப்புறம் ரவி அப்பா சாமியோட ஒரு மெசேஜ் ஒவ்வொரு புக்லையும் ஒரு ஒரு நல்ல ஆர்டிக்கல் வெறும் ட்ராமாவை மட்டும் இதை பார்க்காம ஒவ்வொருத்தரும் நிறைய செலிப்ரிட்டிஸ் அதாவது வேரியஸ் பீப்புள் லைக் விஎஸ்வி மாலத்தி ரங்கராஜன் அதுக்கப்புறம் டிவி வரதராஜன் திவாகர் ஃப்ரம் பெங்களூர் ஸ்ரீவத்சன் டி கிருஷ்ணன் இந்த மாதிரி நிறைய பேர் இதில் வந்து ஆர்ட்டிகள் எழுதிருக்காங்க சுஜாதா சாரோட ஆர்ட்டிகள் இருக்குது இன்ஃபேக்ட் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி அதுதான் சொல்ல வந்தேன் இப்போ அவர் கேட்டார் எப்படி இருந்தது அப்படின்னு கமல் சார் கேட்டார் முப்பத்ரெண்டு முப்பத்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி மோகன் வந்து கமல் சாருக்கு எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி எடுத்துருக்கான் கமல் சார் அந்த பேட்டியும் அந்த புஸ்தகத்தில் வந்திருக்கு என்கிட்ட கேட்டார் நன்னாக இருக்கா அச்சு அச்சுன்னு இல்லையா அப்படின்னு சார் அப்போவே ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது சார் அப்படின்னா அவ்வளோ பிரமாதமாக அந்த பேட்டி இருந்தது இது எல்லாமே அந்த புத்தகத்துல வந்திருக்கு ஸோ இந்த புத்தகம் எல்லாமே நல்ல தமிழ் இருக்குது நல்ல நகைச்சுவை இருக்குது நாட் ஓன்லி ஃபார் அடல்ட்ஸ் பத்திரம் இல்லை குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு ஒரு நல்ல ஹியூமர் போய் சேரும் இந்த புத்தகம் மூலிமா இப்போ தான் எல்லா ஸ்கூல்ஸ் காலேஜ் எல்லா சத்துக்கும் நான் லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன் நிறைய பேர் ரெஸ்பாண்ட் பண்ணிருக்காங்க எல்லா ஸ்கூல்ஸுக்கும் இந்த புத்தகங்களில் நான் அனுப்பிச்சு கொடுக்க போகிறேன் அண்ட் சீனியர் சிட்டிசன் ஹோம் எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு செட்டு நான் அவங்களுக்கு அனுப்பலான்னு இருக்கேன் ஸோ திஸ் இஸ் வாட் இட் இஸ் ஸோ இது ரொம்ப அற்புதமான ஃபங்க்ஷன் இதுக்கு அடுத்தது வந்து கிரேசி மோகனோட வெண்பாக்கள் கவிதைகள் அவருடைய பெயிண்டிங்ஸ் ஐநூறு பெயிண்டிங் இருக்கு கிரேசி மோ வந்து அதுவும் ரவிவர்மா பெயிண்டிங்லாம் ரொம்ப தத்துரூபமாக அப்படியே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பெயிண்டிங் அவர் பண்ணியிருக்காரு அதெல்லாம் எடுத்து பாதுகாத்து வச்சுருக்கோம் எல்லாத்தையுமே அதையும் புஸ்தகமாக கொண்டு வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்குது அதுவும் அலையன் ஸ்ரீனிவாசன் அவர்கள் செய்வார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னா தன்னுடைய தன்னுடைய எல்லா படைப்புகளும் மயிலாப்பூரில் இருக்கணும்னு அவங்க விரும்பினோம் அதனால்தான் அலையன் ஸ்ரீனிவாசனை நான் கேட்டேன் அவர்கிட்ட போய் இதை பண்ணிடணும் சார் அப்படின்னு முப்பத்தஞ்சு வருஷமாக நான் அடிச்சுக்கிறேன் சார் நீங்கள் தான் வரல அப்படின்னாரு ஸோ அதையும் கவிதைகள் எல்லாத்தையுமே வந்து அவர் மூலயமா நாங்கள் கொண்டு வரப்புகிறோம் ஐ திங்க் நான் நிறைய பேசிட்டேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்னோட ஹாப்பியஸ்ட் டே இன்னைக்கு மோகன் இருந்த வரைக்கும் நான் மேடையில் வந்து ரொம்ப பேசினதே கிடையாது முதல் முறையாக என்னை பேச வச்சுருக்கான் மோகன் அதுவும் கமல் சாருக்கு முன்னாடி ஏன் அதிவாசிக்கத்தனமாக இருந்தால் மஞ்சோ சார் ஸோ ஏன்னா அது ஞாபகப்படுத்தினாப்போ சோ சார் வந்து அலையன்ஸ் ப்ரெஸுக்கு பப்ளிகேஷன்ஸுக்கு நிறைய புத்தகம் போட்டிருக்க அவர் படைப்புகள் படைப்புகள அலையன்ஸ்க்கு கொடுத்துருக்கார் அவர் அந்த ரிலீஸ் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே இந்த இருக்கும் போது இப்படி எடுத்து பார்த்தாராம் பாருங்களேன் அலையன்ஸ் பப்ளிகேஷன் நூறு வருஷமா இருக்கான் சார் அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரே அலையன்ஸ் இருந்தது இதுதான் சார் இந்த ஒரு அலையன்ஸ் தான் கலையவே இல்லை அப்படியே இருக்கு அப்படின்னா சார் நம்மளோட அலையன்ஸ் அந்த மாதிரி இருக்கும் சார் டெஃபனெட்டாக ஷுவராக இருக்கும் அந்த நம்பிக்கையை நான் கொடுக்குறேன் தேங்க் யூ வெரி மச்